அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் இருதயத்திலே உன் இல்லத்திலே வாசம் பண்ண, உன்னோடு கூட அவர் தங்கி இருக்க அவர் வாஞ்சிக்கிற தேவன், அவர் ஆவலாயிருக்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னோடு கூட வாசம் பண்ணி உன்னோடு கூட தங்கி இருக்க விரும்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகதலாபோ ஷபா லகுந்தனஹாதி ரியாலதலவோ திமாக்கபோ ரஹந்தலஹாது நமோக்கப லகுதூரிஹானது நீ மேக்கப நகதலபோ தீமனாலதலபோ ஷபா ரகுந்தலஹாது நியாக்கது நீமனகதலபோ தீஹாந்தலபோ கபோ ரகுந்தனஹாது நியாத்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகுது ரிஹாலதலபா ஷபா லகுந்தனகதனமோ தீஹந்தலஹாது நமோ கபலகதரபோ தீமோலதரபோ ஷபா லகுந்து ரிஹாலது நீ மேக்கபரகதலபோ ரியாலதலபோ ஷபா ரகுந்து நீமனகாலதலபோ கபனகதனமோ ரீமனதோரதரபாது ரிஹந்து ரீமனகதரபோ. ஒரு மனிதன் ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு வருவதை போல நீ நடந்து வந்த உன் வழிகள் எல்லாவற்றிலும் ரீமாக்கா போரகுதுரி ஆந்தரபோ உன் தேவனாகிய உன் கர்த்தராகிய நானே உன்னை சுமந்து கொண்டு வந்தேனே. நீ மாக்கபோ ரகுதுரி ஹாலதுரி கபல குந்தலகாது நீ மனகதலபோ. நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருந்தேனே. நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மீது புரளாதபடிக்கு உன்னை காத்து கொண்டேனே. நீ மனகோலதல ஹந்து நீ மனகதலபோ. நீ அக்கினியில் நடக்கும் போது அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு உன்னை தப்புவித்து பாதுகாத்தேனே. நீ மாக்கபோ ரகுந்துரி ஹாடதர போதுரி ஹந்தலகதலபோ ரீமனகோதரி ஹந்துரி மனகதல வாக்குது நீ மனகந்தலபோ. நீ நடந்து வந்த உன் வழிகள் எல்லாவற்றிலும் நான் உன்னை ஏந்தினேனே, உன்னை தாங்கினேனே, உன்னை சுமந்தேனே, உன்னை தப்புவித்தேனே. ரீ மாக்கபோ ரகுதுரி ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபரகதல ஹந்து நீ மனகதலபோ. இதுவரை உன்னை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்த தேவனாகிய நான் உன் மரண பரியந்தோம் உன் முடிவு பரியந்தோம் ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ உன்னை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவிக்கிற போதுமானவராய் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீமா நகுந்தலகதன மோக்கப லகுதுரியானதனமோ ரீமனகதல ஹந்துரி மனகதலமோ ரீமாக்கபோ போப ரகுந்தல ஹாது நமாக்கப நகதலமோ. உன்னோடு கூட வாசம் பண்ண, உன்னோடு கூட போஜனம் பண்ண ரீமாக்கபோ லகுந்தலகதலமோ உன்னோடு கூட தங்கி இருக்க ரீமாக்கபோ ரகுதுரி ஹந்துரி மனகதலமோ வாஞ்சையாய் ஆவலாய் இருக்கிற என்னிடத்தில் உன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பாயாக. ரீமக்கபோ ரகதலமோ உன் சுய புத்தியின் மேல் சாயாதிருப்பாயாக. ரீமாக்கபோ ரகுந்தலகாது நீ மனகதலமோ ரீமனகாலதல ஹந்து நீ மனகதலமோ. உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு உன் முழு மனதோடு என்னிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக.
ரீமாக்கபோ ரகுந்தல ஹாதுன மோக்கபலகதலபோ ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன்னை ஒருபோதும் திக்கற்றவராய் விடாதபடிக்கு ரீமனகதலபோதுரி ஹந்தரஹபா ரீமகோபலகதுரி ஹந்துனி மனகதலபோ. உன்னை என்னோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ரீமாக்கபரகதலபோ உனக்காகவே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ என்னோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ நான் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறேனே. ரீமா நகதூர ஹந்தலகதன மாக்கதுரி ஹந்தரமோ. உன் முழு இருதயத்தோடு என்னிடத்தில் அன்பு கூர்ந்து ரீமாக்கபோ ரகந்தலி ஹானது நீமாக்கபனகதலமோ என்னை சந்திக்க நீ ஆயத்தமா இருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் இருதயத்திலே உன் இல்லத்திலே வாசம் பண்ண, உன்னோடு கூட அவர் தங்கி இருக்க, அவர் வாஞ்சையா இருக்கிற தேவன், ஆவலா இருக்கிற தேவன், உன்னை முழுமையாய் விடுவிக்க தப்புவிக்க அவர் ஆயத்தமா இருக்கிற தேவன். ஒரு மனிதன் ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு வருவதை போல நீ கடந்து வந்த உன் எல்லா வழிகளிலும் உன் வழிகள் எல்லாவற்றிலும் உன் தேவனாகிய உன் கர்த்தராகிய தேவனாகிய அவரே உன்னை சுமந்து கொண்டு வந்தாரே. நீ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோடு கூட இருந்தாரே. நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடிக்கு உன்னை காத்து கொண்டாரே. நீ அக்கினியில் நடக்கும் போது அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு உன்னை தப்புவித்தாரே. உன்னை இதுவரை உன்னை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்த தேவனாகிய நம் தேவன் உன் மரண பரியந்தம் உன் மடு முடிவு பரியந்தம் உன்னை ஏந்துவேன் என்கிறார், உன்னை தாங்குவேன் என்கிறார், உன்னை சுமப்பேன் என்கிறார், உன்னை தப்புவிப்பேன் என்கிறார், உன்னோடு கூட தங்கி இருப்பேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் உன்னோடு கூட வாசம் பண்ண, உன் இல்லத்திலே உலாவ வாசம் பண்ண, உன்னோடு கூட தங்கி இருக்க, உன்னை முழுமையாய் நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாதபடிக்கு உன்னை முழுமையாய் தேவனுடைய கரத்தில் உன்னை அர்ப்பணிப்பாயாக, உன்னை ஒப்பு கொடுப்பாயாக. உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்துமாவோடு உன் முழு மனதோடு தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதோ உன்னை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உன்னை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய் உனக்காகவே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளோடு, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் அவங்க இல்லத்தில் வாசம் பண்ண, உம்முடைய பிள்ளைகளோடு தங்கி இருக்க வாஞ்சிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை முழுமையாய் விடுவிக்க ஆவலாய் இருக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் வாஞ்சையாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதல போஷப லகுந்து ரியாலத ராக்கப லகதலபா தீமினி பரகலதல போஷப லகுந்தன ஹாது நீ மேக்கப ரகுந்தலகதலபோ ரீமாக்கபோ ரபுலு துரி ஹந்தன ஹாது ந போக்கப லகுது ரியாலதலபோ ரீமாக்கபோ ரகுந்தல ஹாது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதர ஹந்தன ஹாது ரீமாக்கப லகதலபோ தீமானகதல போஷிஹாந்து ரீமனகதல போக்கப ரகுந்தலகதனமோ தியாலதல போஷப லகுது ரிஹாலது ரீமாக்கப ரகதலபோ ரீமனகாலதல ஹந்தர ஹாது ரீமாக்கப ரகதலபோ ரீமனகலதல போஷப லகுந்தலகதலபோ ரீமாக்கபோ ரபுலு துரி ஆந்து ரீமனகதல போக்கப லகுந்தலகதனமா தீமானகதல போஷப லகுந்தனகாதி நியாக்கது நீமனகதலபோ தீமனகலதல போஷபிலி ஹாந்து ரீமனகதலபோ ரீகப ப ப ப ப ப தீகந்தலகோதன மாக்கலகதலபா தீமனகதல போஷபலதலபா தீமனகலதல போஷபரகந்தலபோ தீமனி பீலி கலதுரி யாக்கபுரு உதரபோ சபரகதுரி ஆந்து ரீமனதல போக்கபல குந்தனகதனமோ. ஆம் தகப்பனே, உம்மிடத்தில் வருகிறவர்களை நீர் ஒருபோது புறம்பே தள்ளாத தேவனப்பா. ரீமனகதல உம்முடைய அன்பு தகப்பனே, அது விலையேற பெற்ற அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரும் தகப்பனே உமக்கு பாவிகளா இருக்கையில், உமக்கு முன்பாக துரோகிகளா இருக்கையில் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே ஒவ்வொருவருக்காகவும் அப்பா உம்முடைய உம்முடைய ஜீவனையே தகப்பனே நீ பலியாக நீர் ஒப்பு கொடுத்த தேவனப்பா. ரீமன் உம்முடைய ஜீவனையே கொடுத்த அன்பு பெரிய, உம்முடைய அன்பு மிக பெரிதான அன்பு தகப்பனே. நீர் உம்முடைய ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தகப்பனே ரீமன காலதல ஹந்தரகதரபோ உம்முடைய ஜீவனையே கொடுத்து நேசித்த தேவனப்பா. ரீமாக்கபோ ரகுதுரி ஹாந்து ரீமனகதலபோ ரீமனகலதலபோ சபரகதலபோ உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராக விடாதபடிக்கு தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உம்மோடு கூட தகப்பனே அவர்கள் வாசம் பண்ணும்படியாய் ரிஹாலதல போக்கபனகுது ரிஹாலதுரி கனகதனமோ இதோ நீர் தகப்பனும் ராஜ்யத்துக்கு அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற தேவனப்பா.
ரீமனகதல ஹந்தன ஹோது நிஹானதனமோ. எப்போதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட வாசம் பண்ண, உம்முடைய பிள்ளைகளோடு கூட தங்கி இருக்க நீர் விரும்புகிற தேவனப்பா. ரீமனகாலதல ஹந்தன ஹாதுன மோக்கபலகதலமோ ரீமனகதலமோ துரி ஹந்துரி மனகதலமோ. ஒரு மனிதன், ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு வருவதை போல உம்முடைய பிள்ளைகள் நடந்து வந்த எல்லா அவருடைய எல்லா வழிகள் எல்லாவற்றிலும் தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா உன் தேவ தேவனாகிய கர்த்தராகிய நீரே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை சுமந்து கொண்டு வந்த தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஹல்லேலூயா அவர்கள் தண்ணீர்களை கடக்கும் போது கூடவே இருந்த தேவனப்பா. ஆறுகளை கடக்கும் போது தகப்பனே அவைகள் அவர்கள் மேல் புரளாதபடிக்கு காத்து கொண்ட தேவனப்பா. அக்கினியில் நடக்கும் போது அக்கினி ஜுவாலை உம்முடைய பிள்ளைகள் பேரில் பற்றாதபடிக்கு தப்புவித்த தேவன் தகப்பனே. ரிமானகதல ஹந்தரகதரமோ இதுவரை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்த தேவனாகிய நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய மரண பரியந்தம் முடிவு பரியந்தம் உம்முடைய வருகை பரியந்தம் உம்முடைய பிள்ளைகளை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவிக்கிற வல்லமை உள்ள தேவனாய் போதுமான தேவனாய் இருக்கிறீங்கப்பா. ரீஷபோ கபரகுதுரி ஹாதுரி மனகதலமோ இவ்வளவு அதிகமாய் உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிற தேவன், உம்முடைய ஜீவனையே உம்முடைய ஒவ்வொரு பாவிகளாய் துரோகிகளாய் இருக்கிற ஒப்பு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மீது அன்பு கூறுன தேவன், அன்பு கூறுகின்ற தேவன். ஓ ரீகரா தூராபரா ஷபரகந்தரகதலமோ ரீமனகதல ஹந்து ரீமனகதலமோ நீர் உம்முடைய பிள்ளைகளோடு எப்போதும் வாசம் பண்ண தங்கி இருக்க வாஞ்சிக்கிற தேவனப்பா. உம்மிடத்தில் தகப்பனே தங்களை முழுமையாய் அர்ப்பணிப்பார்களாக. தங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாதபடிக்கு தகப்பனே உம்முடைய கரத்தில் முழுமையாய் தகப்பனே நீர் எப்போதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட தங்கி இருக்கும்படியாய் தங்களுடைய இருதயங்களை இல்லங்களை அவர்கள் உமக்காக தகப்பனே இடத்தை தகப்பனே கொடுக்கிறவர்களாய் தகுதி உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக தகப்பனே. உம்மை தகப்பனே ரிஹாலதல ஹந்துரி மனகதலமோ தங்கள் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனதோடு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பார்களாக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் ஆபத்துகள் தீங்குகளுக்கு விலக்கி அப்பா ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாத்துங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆத்துமாக்களையும் காப்பாத்துங்க. பஞ்சங்களினால யுத்தங்களினால இயற்கையின் சீற்றங்களினால பலவித கொள்ளை நோய்களினால தீங்குகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு குடும்பங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக. எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில் தகப்பனே எங்களுடைய முந்தின நாட்கள் நலமா இருந்ததே என்று தகப்பனே வேதனையோடு சோர்ந்து போய் காணப்படுகிற இருதயங்களை என் தேவன் ஆற்றி தேற்றுவீராக தகப்பனே. அவர்களோடு கூட நீர் வந்து தங்கி இருந்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்துவீராக ராஜா. தகப்பனே பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா.
எப்படியாவது உம்மை அறிந்து கொள்வார்களாக, உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வார்களாக. நீரே மெய்யான ஒரே தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக. உம்முடைய பிள்ளைகளாய் பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுவார்களாக. நீரே உம்முடைய பிள்ளைகளுக்காக கல்வாரி சிலுவையில் உம்முடைய ரத்தத்தை சிந்தின தேவனப்பா. பாவிகளாய் இருக்கையில், துரோகிகளாய் இருக்கையில் அப்பா, நீர் ஒவ்வொருவர் மீது அன்பு கூர்ந்து தகப்பனே உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து தகப்பனே மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த ராஜா, இன்றும் நீர் ஜீவிக்கிற தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு அவர்களுக்காகவே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படியாய் போஜனம் பண்ணும்படியாய் ரீகமா நகது ரபோரது ரிஹாந்துரி மனகதலபோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவன் என்பதை தகப்பனே ஒவ்வொருவரும் தகப்பனை விசுவாசிக்க, உம்முடைய வருகையை விசுவாசிக்க ரீமா கபோ ரகுந்தல ஹாது நிமனகதலபோ நிர்விசாரமாய் இராதபடிக்கு உம்மை புறக்கணித்துக் கொண்டே இராதபடிக்கு தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக கொடுத்திருக்கிற தகப்பனே உன்னதமான மேலான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை தகப்பனே பெற்றுக்கொள்ளுகிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் ஆயத்தமாக இருக்க உம்முடைய வருகையில தகப்பனே உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.